கோமேதகம் யார் மாணிக்கம்னு சொல்ல தெரியாதனால இந்த அஞ்சையும் மோதிரமாக்கி ஆறாவதாக வர்ற மோதிரத்துக்குள்ளே வைக்க ஆசைப்படுற அவரோடு சேர்த்து இப்பயே உனக்கு ஒரு கைத்தட்டுமா. வாழ்த்து.
நன்றி ஐயா.
அற்புதமாக சிதம்பரத்துலேருந்து ஒருத்தர், நாகப்பட்டினத்துலேருந்து ஒருத்தர், காரைக்குடியிலேருந்து ஒருத்தர், சென்னையிலேருந்து 2 பேர், இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே. நம்ம சிவகங்கை சீமை, சின்ன மருது பெரிய மருது, குயிலியினுடைய பெருமை பேசக்கூடிய அந்த மாவட்டத்திலேருந்து ஒருத்தர் இல்லையேன்னு நினைக்கும் போது அப்படி கிருஷ்ண மாதிரி குழல் எடுத்து பரந்தாம நான் இருக்கேன்னு பரந்தாம வரப்போகிறாரு. பரந்தாமா வாப்பா வாப்பா. பரந்தாமன், சிவகங்கையிலேருந்து பறந்து வந்திருக்கீங்க, ஒரு வீரம் விளைந்த மண்ணிலேருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த ஸ்கூலில் என்ன வகுப்பு பரந்தாமன் படிக்கிறீங்க?
தே பிரித்தோ மேல்நிலைப்பள்ளி, தேவகோட்டை, 9ஆம் வகுப்பு படிக்கிறேன் ஐயா.
பரந்தாமன், நீங்கள் குடும்ப குதிரையில் எந்த குதிரையில் பறக்க போகிறீங்க?
தாத்தா.
தாத்தாங்கிறது ஒரு உண்மையான தரமான குதிரை. அது உங்கள் பேச்சு நிரூபிக்கும்னு நினைக்கிறோம். அந்த குதிரை ஓட்டத்திற்கு ஆயத்தமாக இப்பொழுது ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றிங்க ஐயா. அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு இந்த பரந்தாமனின் சிறந்தாழ்ந்த நல்வணக்கம். உள்ளதையெல்லாம் அள்ளித்தா என்று உறவை சந்தியில் சந்தை வியாபாரமாகிவிட்ட சூழலில் பேர பிள்ளைகளுடன் உள்ளதையெல்லாம் அள்ளித்தாத்தா என்று கெஞ்சி கொஞ்சும் அற்புத உறவுதான் தாத்தா. வாழையடி வாழையாக பாட்டி சொல்லும் கற்பனை கதைகளை கேட்டு தூங்கி பழகிய நமக்கு தாத்தாவின் மூச்சு காற்றாய் காற்றிலே கலந்து கரைந்து போன அவர் சொல்ல மறந்த கதைகளும் சொன்னாலும் நமக்கு கேட்க நேரமின்றி காதுகளால் வாங்கிக் கொள்ள முயலாத ரத்தமும் சதையுமான அவரது வாழ்க்கை கதைகள்தான் எத்தனை எத்தனை. கேட்பதற்கு காதும் மனமும் தயாராக இருந்தால் நம் தாத்தாவின் கதைகள்தான் நமக்கு போதிவனம். என் வாழ்க்கையின் முன்மாதிரியை திரைகளில் தேட எனக்கு விருப்பமில்லை. நிழலை தேடி நான் ஏன் ஓட வேண்டும்? நிஜ ஹீரோவாய் என்னை தோளில் சுமந்து என்னை பாராட்டி தீர்க்கின்ற என் பேரன் என் பேரன் என்று இதய துடிப்பை போல் உதடு துடிதுடிக்க கொஞ்சமும் நடிக்கத் தெரியாத நாயகன் அவர்.
ம்
விடுதியில் தங்கி பயிலும் என் வரவுக்காக திருவிழாவை கனவுகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குழந்தையைப் போல நாட்களை நகர்த்தி கொண்டிருப்பார் என் கதிரேசன் தாத்தா. அப்பாவின் அப்பாவான அவரை நினைத்தாலே அப்பப்பா உடம்பு சிலிர்க்கிறது, உதடுகள் இனிக்கிறது. பவுடர் பூச்சு அரிதாரம் பூசாத பேரழகன். பிளம்பர் வேலையோ பெயிண்டிங் வேலையோ தச்சு வேலையோ கொத்து வேலையோ எந்த வேலையாக இருந்தாலும் வேட்டியை மடித்துக் கொண்டு தசா அவதார விஸ்வரூபம் எடுக்கும் குடும்பஸ்தன்.
அரே
24x7 என்ற நேரங்காலம் பார்க்காமல் ஓய்வறியாமல் உழைக்கும் உழைப்பாளி. எந்தவித நோயாக இருந்தாலும் தன் கை வைத்தியத்தில் காணாமல் போக்கும் வீட்டு டாக்டர். எண்ணி எண்ணி செலவழிக்கும் அவர் இடுப்பு வேட்டியில் சுருட்டி வைத்திருக்கும் காசு நோட்டுகளை என் பிறந்த நாள் அன்று கை நிறைய அள்ளித்தந்து அரவணைத்து முத்தமிடும் அவரது பரிதவிப்பில் அம்மாவின் அரவணைப்பையும் அப்பாவின் கதகதப்பையும் ஒரு சேர உணர முடியும். 5 வயதில் தாயையும் 10 வயதில் தந்தையையும் 12 வயதில் தங்கையையும் இழந்து அனாதையாக தவித்த தவிப்பும் வயிற்று பிழைப்பிற்காக ஒருவரது வீட்டில் அடிமை வேலை பார்த்த நினைப்பும் கொஞ்சமும் இன்றும் அவர் நெஞ்சை விட்டு அகலவில்லை. குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்று மாடாய் உழைச்ச மனசரி காய்ச்சு போன உள்ளங்கள் காலை தொட்டு பார்க்கும் பொழுது வெம்பியலும் எங்கள் மனசு. அவரது வாழ்க்கை கதைகளை கேட்கும் ராத்திரிகள் எங்கள் தளவாணி நனைஞ்சு போகும். தாத்தாவுக்கு வயதாகிவிட்டது, அவர் இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லாமல் போனாலும் ஒண்ணுதான் என்று நினைக்கும் சுயநலவாதிகளும் நாட்டில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆலமரமாய் நிற்கும் தாத்தாவை தாங்கி பிடிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் விழுதுகளான நமக்கிருப்பது என்பதை நாம் மறக்கலாமா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோபப்படாமல் பொறுமையோடு இருக்க கற்றுத்தந்த முதல் ஆசான். நரமுடி தாடியுடன் அவர் முகம் முழு நிலவாய் இருக்கும். அதில் பிறை நிலவாய் அவரது வெள்ளை மீசை இருக்கும். அவரது வெள்ளை மீசையில் எங்கள் கைவிரல்கள் ஊஞ்சலாடி மகிழும். அவர் தோட்டத்தில் விளைவிக்கும் காய்கறிகள் தான் எங்கள் வயிற்றை நிரப்பும். எங்கள் மிதிவண்டிகளை சரி செய்யும் அழகை பார்க்கவோ என்னவோ தெரியவில்லை, எங்கள் மிதிவண்டிகள் அடிக்கடி பழுதாகி போகும். எங்கள் தாத்தாவின் பிறந்த நாளை அவர் சொன்ன அடையாளங்களின்படி குறித்து வைத்து தம்பி தங்கைகளோடு சேர்ந்து கொண்டாடுவோம். எங்களை பொறுத்தவரையில் எங்கள் தாத்தாவின் பிறந்த நாள் தான் எங்க குலசாமி திருவிழா. என் குலசாமி ஐயனார்ட்ட நான் வேண்டது ஒண்ணுதான், கண்ணீர் வந்தி போய் சிரிக்கவே மறந்து போன என் கதிரேசன் தாத்தா முகத்துல சிரிப்போம், மனசுல பூரிப்போம், ஆயுசு முழுக்க குறையாம நான் பாத்துக்கணும். இப்படி ஒரு தாத்தா உங்களுக்கு இருந்தா நீங்க கடவுளுக்கு கொடுத்து வச்சவங்க, கடவுளை விட கொடுத்து வச்சவங்க. நன்றி, வணக்கம்.
தாத்தாவின் விரல் பிடித்த எந்த பேரனும் பேத்தியும் கெட்டுப்போனதாக சரித்திரம் இல்லை என்பதை பரந்தாமன் இந்த பாருக்கு பறைசாற்றியுள்ளீர்கள். பரந்தாமன் தாத்தாவை பற்றி நமக்கு பாடம் எடுத்து இருக்கிறார். இல்லை இல்லை, படமே எடுத்து காட்டி.
நன்றிங்க ஐயா.
அன்புக்கினிய பெருமக்களே.